பாரி வள்ளல். அது வந்து பாரி வள்ளல் கிரிக்கெட் சொல்றான் வழக்கு சிரிச்சுக்கிறாங்க, பாரி வள்ளல் தான். இப்படித்தான் எல்லாம் பண்றானோ. எல்லாமே இந்த வள்ளல்னு சொல்றதா இருந்தாலும் சரி, நீதிமான் சொல்றதா இருந்தாலும் சரி, நெசமா நடந்ததுகளை சொல்லி இந்த மாதிரி அண்ணன் தம்பிக்கு இப்படி அடைஞ்சு இப்படி அப்படின்னு வரலாறு சொல்லுவானோல. இதை விட்டு இந்த இலக்கியத்துல பிடிச்சது கூட குறைவு சொல்றது. நேர்மையான ஆட்சிக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா அவர் ஆட்சியில புலியும் புள்ளிமான ஒரே இடத்துல தண்ணியை குடிக்கும், இப்படி குடிக்குமா? இப்படி இருந்தா தான் நேர்மையான ஆட்சியா? ஒருத்தனுடைய ஆட்சியில வந்து புலியும் புள்ளிமான ஒரே இடத்துல தண்ணி குடிச்சா தான் அந்த ஆட்சி நேர்மையான இருக்குமா? நேர்மையான ஆட்சிக்கு அளவுகள் மனுஷன் ஒழுங்கா இருக்கணுங்கிறது அளவுகோலா? அல்லது மிருகங்கள் தங்களுடைய சுபாவங்களை எல்லாம் மாத்திக்கிறது அளவுகோலா? மாத்திக்கிறோமா? புலி புலியா தான் இருக்கணும், மான் மானா தான் இருக்கணும். எவனுடைய ஆட்சியில வந்து புலியும் புள்ளிமான ஒரே இடத்துல தண்ணி குடிச்சிச்சு? ஒரு ஆட்சி எப்படிப்பட்ட தெரியுமா? புள்ளிமானோட புலி வந்து தண்ணி குடிக்கும், இது அதை ஒண்ணும் செய்யாது. அப்ப எதை சாப்பிடுறது? அவன் தான் சொல்றான், புலி பசித்தாலும் புல்லை தின்னாதங்கிறான். அப்ப திங்கிறதுக்கு உணவே அதான அதுக்கு. புள்ளிமான் மாத்திக்கிறோமா? புலி மாத்திக்கிறோமா தன்னுடைய சுபாவத்தை? எல்லாம் பொய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த நீதி, நியாயம், இந்த பாரபட்சம் இல்லாத தன்மை, இதுகள்ல உரசி பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல அப்படி புடம்போட்டு தங்கமாக வரலாற்றுல வந்து அப்படி ஒருத்தர் நடக்க முடியாது எல்லா விஷயத்திலையும். அப்படி அந்த நீதி நேர்மை நிலைநாட்டுவதில் அவ்வளவு சுத்தமாக நடந்து காட்டியிருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு சான்றாக சில நிகழ்ச்சிகளை கூட நம்ம பார்க்கலாம். மதீனாவுக்கு போன பிறகு, இஸ்லாமிய ஆட்சியை உருவான பிறகு இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். மக்காவில் இருக்கிற வரைக்கும் சட்டத்திட்டங்கள்லாம் ஒண்ணும் கிடையாது, அரசியல் சட்டம் ஒண்ணும் கிடையாது. ஆட்சி இருந்தா தான் அரசியல் சட்டத்தை அமல்படுத்த முடியும். மதீனாவுக்கு போன பிறகுதான் திருடுனா என்ன பண்ணணும், கொலை செஞ்சா என்ன மாதிரி தண்டிக்கணும், இந்த மாதிரி அரசியல் நடவடிக்கைகள், கிரிமினல் சட்டங்கள், குற்றவியல் சட்டங்களை எல்லாம் அல்லாஹ் கொடுக்கிறான். அதுல ஒரு சட்டம் என்னன்னு கேட்டா, அசாரிக்கு அசாரிக்கு பக்தோ ஐடியகுமா, திருடக்கூடியவர்கள் ஆண்களானாலும் பெண்களானாலும் அவங்களுடைய கைகளை வெட்டுங்கள். இது Quran உடைய கட்டளை. இந்த மாதிரி கைகளை வெட்டுவதில் வந்து உங்களுக்கு இறக்கமே வரக்கூடாதுன்னு அல்ல. அல்லாஹ்வுடைய சட்டங்களை அமல்படுத்துற விஷயத்துல பாவமா இருக்க கை வெட்டப்படுற, பொம்பளை கை வெட்டுறமே, ஒரு ஆம்பளைக்கு வயசானவனுக்கு வெட்டுறமே நினைக்க கூடாது. ஒருத்தனுக்கு வெட்டினா அதை திருட்டு போயிடும். ஒருத்தனை வெட்டினா என்ன செய்யும்? அந்த திருட்டுங்கிறது கம்ப்ளீட்டா உலகத்திலிருந்து எடுபட்டு போயிடும். வெட்டி எல்லாரும் பாக்குற மாதிரி அதை காட்டிட்டோம்னு வைங்களேன், திருட மாட்டான். இது இஸ்லாமிய சட்டம். இன்னைக்கு எல்லாம் திருடணும்னா என்ன காரணம்னா, திருடுனா 3 மாசத்துக்கு அரசாங்கத்துக்கு சோறு கேரண்டி, அதுதான் திருடும். இன்னைக்கே திருடுறான்னு கேட்டா திருடுறான், திரும்ப திரும்ப திருடுறான். ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து மதியம் வந்தவொடனே அடுத்த நாள் ஒரு நாள் கூட வெளியே இருக்க மாட்டான். வருவான், வெளியே வருவான், அடுத்த நாள் ஏதாவது திருடிட்டு வந்து உள்ள போயிடுவான். மறுபடியும் 3 மாசத்துக்கு ஒரு கிழமை சோறு திங்கலாம், அது கேரண்டியா கன்ஃபார்மா அவனுக்கு கிடைச்சி போயிடும். மறுபடியும் வருவான், மறுபடியும் போவான், மறுபடியும் போவான். 40, 30, 70 சாதனை செஞ்சு எடுத்துக்குவான். ஒருத்தர் 100 தடவை சிறைக்கு போனா மீண்டும் கைது போட்டிருக்கான். நான் 35 35 சொல்லிட்டு கிடந்தேன். அன்னைக்கு பேப்பர்ல பார்த்தா ஒருத்தர் செஞ்சுரி எடுத்துக்கிட்டான். 100 தடவை சிறை சென்றவர் மீண்டும் கைது. 100 தடவை போயிருக்கிறான் திருட்டுக்காக வேண்டி. 101வது தடவை உள்ள போறான்டா இந்த தண்டனை அவனை திருத்தி இருக்கிறார்.
திருட்டை குறைச்சிருக்குதா? அன்னைக்கு வரைக்கும் குறைஞ்சிருக்குதா? இல்ல இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி வந்து நாங்க ரொம்ப வறுமையா இருக்கு, ரெண்டு பிரச்சனைக்கு எங்களுக்கு தீர்வு வேணும். ரெண்டு பிரச்சனைக்கு மதீனாவுக்கு வந்த புதுசுங்க, வந்த புதுசுல கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு விஷயத்துக்கு எங்களுக்கு தீர்வு வேணும், நீங்க தான் தீர்வு செய்யணும். என்னப்பா ரெண்டு விஷயம்? ஒண்ணு வறுமை, இன்னொன்னு தத்துவ சபீல், வழிப்பறி. எங்கேயும் போக முடிய மாட்டாங்க, வழிப்பறிக்கிறானுவோ, ஒண்ணும் பண்ண முடியல, நாட்டுல வாழ முடியல, இதுக்குதான் நீங்க தீர்வு வேணும்னு. வறுமையா ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்ம ஆட்களை கேட்டா அப்படிலாம் நடக்காம செய்யும், நீங்க தான் பாதுகாப்பா இருந்துக்கணும். நீங்க அதாவது போலீஸ் கமிஷனர் அறிக்கை விடுவாரு, அவருடைய கடமையை செய்ய மாட்டார். அரசாங்கம் என்ன அறிக்கை விடும்? நீங்கள் கவனமாக பூட்டி வைத்துக் கொள்ளுங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள், சந்தேகத்தில் யார் வந்தாலும் நீங்கள் அவர்களை உண்ணாதீர்கள், பொருளை வாங்காதீர்கள், தந்தா திங்காதீர்கள் இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அறிவுரை தான் கூறுவானே தவிர, அறிவுரை கூறட்டும், அவன் நசுக்கிறதுக்கு இந்த மாதிரி நடவடிக்கை சொல்லணும்ல, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. ரசூலுல்லாஹி சொன்ன உடனே இந்த வழிப்பறி இருக்குதுல்ல, வழிப்பறி இந்த கொஞ்ச நாள்ல நிறுத்திடுவோம், வழிப்பறி நடக்காது. எந்த அளவுக்கு நிறுத்துவேன் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, சொல்லிட்டு செஞ்சு காட்டினாங்க. எந்த அளவுக்கு நிறுத்துவோம் என்று சொன்னால், இங்கிருந்து ஒருவன் புறப்பட்டு தன்னந்தனியாக புறப்பட்டு மக்கா வரை போய்விட்டு தன்னந்தனியாக உயிருக்கு உடமைக்கு சேதம் இல்லாமல் திரும்பி வருவான், மிக விரைவில் அதை நான் ஏற்படுத்துவேன் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அதாவது ஆட்சியாளர் அதான் செய்யணும், ஆட்சியாளர் வேலை அதானுங்க. ஆட்சியாளர்கள் அறிவுரை சொன்னாங்க, நீ போகும்போது துப்பாக்கி வச்சுட்டு போ, அவனுக்கு அறிவுரை சொல்றது. வழிப்பறி நடக்குதுன்னா நீ போகும்போது கூட 10 பேர் கூட்டிட்டு போப்பா, 1000 தினம் வச்சுக்கேன், அவனுக்கு அறிவுரை சொல்றது. அதான் ஆட்சியாளர் வேலையா? இப்படி நடக்குதுல இவங்களை என்ன மாதிரி இருக்குன்னா நிறுத்தணும்னு எனக்கு தெரியும், போ வெகு சீக்கிரத்தை நிறுத்தி காட்டுறேன். இந்த வறுமை இருக்கிறது இல்ல, அது வந்து காலச்சக்கரம் மாறி மாறி வரும். ஒரு காலத்துல வறுமையா இருக்கும், வெறுப்பா இருக்கும். இதே சமுதாயம் வந்து ஜக்காத்து எடுத்து கொண்டு தெரு தெருவா அலையும், வாங்குறது ஆள் இருக்க மாட்டான். அப்படி ஒரு வறுமை உண்டாகும். அது மாறி மாறி வரக்கூடிய, அதை நான் ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப ஏழ்மையா இருக்கும், ஒரு பணம் வரும், அப்புறம் ஏழ்மையா இருக்கும், அப்புறம் பணம் வரும், அதுக்கு நான் ஒண்ணும் செய்ய முடியாது. தீர்க்கிற பிரச்சனை ஒண்ணு சொல்லியிருக்க, வழிப்பறி தீர்த்து காட்டுறேன். தனியா மக்கா 300 கிலோ, 300 மைல், 300 மைல் போயிட்டு 300 மைல் திரும்பி வர. அந்த காலத்துல, இந்த காலத்து மாதிரி இல்லை, எந்த ஒரு விரைவான வாகனம் இல்லாம மாச கணக்குல பிரயாணம் பண்ணிட்டு வரக்கூடிய நேரத்தில் அவ்வளவு டைம்களையும் எந்த ஒரு விபத்து ஒண்ணு நடக்காதுப்பா. ஒருத்தன் கை வைக்க மாட்டான். தனியா போயிட்டு வியாபார பொருட்களை மூட்டை சுமந்துக்கிட்டு போய் நீ தனியா போய் திரும்பி வருவ. இதை ஏற்படுத்தணும் ஒரு ஆட்சியாளர். ஆட்சியாளர் இதை ஏற்படுத்தணும். அந்த ஏற்படுத்துற சட்டம் தான் இது. எதனால ஏற்படுத்தினாங்க? இந்த இறக்கம், குற்றவாளிக்கு இறக்கம் காட்டக்கூடாது. குற்றவாளிகளுக்கு இறக்கம் காட்டினா அது வாட்டி போய்கிட்டே இருக்கும். இருக்க வேண்டியதை இருக்கிட்டோம்னு சொன்னா நாளைக்கு ஒரு செய்யறது பயப்படுவான். இந்த நிலையை உண்டாக்குறதுக்கு தான் திருடுனா கையை வெட்டு வந்து சட்டம் வருது. வந்த உடனே முதல் முதல்ல எங்க ஆரம்பிக்கிறது பாருங்க, அப்பதான் சட்டம் வருது. வந்தா நல்ல உயர்ந்த கோத்திரம், மகசூமியாங்கிற கோத்திரம், அதாவது குறைஷி கோத்திரம் மாதிரி ஒரு உயர்ந்த ஜாதிக்காரங்க.
அந்த ஜாதியை சேர்ந்த ஒரு பெண்மணி சொல்றாங்க. அதாவது ரெண்டு வகையில மனுஷன் விழுந்துடுறான். என்னத்தான் சட்டம் போட்டாலும் சரி, பெண்கள் குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா அங்க நான் வலிக்கிறோம் எவனுமே ரொம்ப என்னது பொம்பளை தான் பார்ப்பானு தவிர செஞ்ச தப்பு என்னன்னு பார்க்க மாட்டான். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி என்ன உயர்ந்த ஒருத்தர் பெரிய இடத்துல இறங்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நினைக்குவான். இந்த சட்டம் வந்த உடனேயே மஹ்சூமியா கிளை என்பது ஒரு பெரிய உயர்ந்த சாதிக்காரங்க. அந்த சாதியில உள்ள ஒரு பொம்பளை வந்து திருடிருச்சு. அந்த பொம்பளைக்கு பேரு பாத்திமா. மஹ்சூமியா கிளையை சேர்ந்த அந்த பாத்திமாங்கிற பெண்ணு வந்து திருடுறாங்க. திருடுனா கன்ஃபார்ம் ப்ரூஃப் ஆயிடுச்சு, திருடுனது. உடனே என்ன செய்யறாங்கன்னா, ஆஹா சட்டத்தை அமல்படுத்திடுவாங்களே, கையை வெட்டிடுவாங்களே, நம்ம குலத்துக்கு கை, அது குலத்துக்கு ஒரு கௌரவ பிரச்சனையா இருக்குதாங்க அவங்க. அந்த ஆளுக்கு அது பாத்திமாவுடைய பிரச்சனையா தான் எடுத்திருக்கணும். நம்மளுடைய குலம்னு பார்க்க கூடாது. தப்புக்கு தண்டனை, அவ்வளவுதான். அந்த தப்பு நடக்காம ஒழிக்கிறதுக்கு அதான் வழிமுறை. இந்த மஹ்சூமியா கோத்திரத்துக்காரங்களா என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து நம்ம எப்படியாச்சும் ரசூலுல்லாஹ்ட்ட போய் பேசி கொஞ்சம் வேற மாதிரி ஏதாவது பயன்களை போட்டு வேற ஏதாவது தண்டனை கொடுத்து ஏதாவது செய்யலாமே அப்படின்னு தங்களுக்குள்ள ஆலோசனை பண்றாங்க. ஆலோசனை பண்ணிட்டு என்ன முடிவு பண்றாங்கன்னா, யாரு போய் பேசுறது தெரிஞ்சு வச்சிருக்காங்க, யாரும் பேச இயலாது. இந்த பாரபட்சம் தப்புக்கு பரிந்துரை செய்யறதுல கிட்ட நெருங்க இயலாது, அதுக்குரிய ஆள் கிடையாது. கரெக்டா இருந்தா மட்டும்தான் அங்க பேச நெருங்க முடியும். தப்புக்கு பேசணும்னா அவ்வளவு சுபாவமா இருக்கிறதுக்கு என்ன, தப்பானதுக்கு பேசணும்னா அப்படி கண்கள் செவந்து அது வேற ஒரு ரசூலா அவங்க பார்ப்பாங்க, வேற ஒரு மனிதரை தான் பார்ப்பாங்க. அது வரைக்கும் அவர்கள் காணாத இன்னொரு மனிதராகத்தான் ரசூல்லா பார்ப்பாங்க. அப்படி கோவம் வந்துடும். தவறுக்கு மட்டும் போய் கொஞ்சம் மாத்தினவங்க இருந்தா மூச்சு அவ்வளவுதான், பொறுக்க முடியாது. இன்னும் நடுவு யாரா சரமா யாருமே பேசுறது, அப்ப அது ஒட்டகம் வேணும், அது வந்து கட்டை பிடிச்சலாம் கேட்கலாம் போய் எனக்கு ஒரு ஒட்டகம் தாங்கண்டு அந்த அளவுக்கு பிரியா நெருங்க முடியும். அதாவது நியாயத்துக்கு மாத்திரம். தப்புன்னு சொன்னா அபூபக்கர் கூட நெருங்க முடியாது, அபூபக்கர் கூட நம்ம பேச முடியுமான்னு சொல்லி அப்படியான ஒரு இமேஜ் ரசூலுல்லாஹி அப்படி வளர்த்து வச்சிருந்தாங்க கரெக்டா. அதாவது நல்லதுன்னா யாரு வேண்டாலும் வரலாம், தவறுன்னா யாரும் நெருங்க முடியாது, பேசக்கூட யோசிக்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு மனிதனுக்கு கிடைக்காது. சில விஷயங்களை பேசி பார்க்கறதுக்கு யோசிக்கணும், இது போய் பேசுறாடா நடக்காது, அங்க போகாடான்னு சொல்ற அளவுக்கு இருக்கணும், ஒருத்தர் பேர் எடுக்கணும். அப்ப ரசூலுல்லாஹி பேசுறதுக்கு எல்லாருமே நீ நான் மாட்டேன் நீ மாட்டேங்கிறாங்க. அந்த கோத்திரத்தார் ஒருத்தரையா பார்த்துட்டு கடைசியில வந்து என்ன செய்யறாங்கன்னா உசாமாவை போய் பிடிக்கிறாங்க. உசாமா யாரு? நம்ம உசாமா இல்ல, இந்த ஒரு உசாமா இருக்காரு. உசாமான்னா சிங்கக்குட்டின்னு அர்த்தம், உசாமாக்கு அர்த்தம். உசாமாங்கிறவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த வளர்ப்பு மகனாக செய்து இருந்தார்ல, பிந்தி வளர்ப்பு மகன் இல்லைன்னு ஆயிடுச்சு, அல்ல இல்லைன்ட்டா அந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா. உசாமா மேல ரசூலுல்லாஹ் ரொம்ப பிரியமா இருப்பாங்க, புள்ள மாதிரியே. இந்த ஜெயிதை வந்து தன் மகன் அவங்கள எடுத்து வளர்த்த காரணத்தினால மகன்கிற அந்த உரிமை இல்லாம போயிட்டா கூட ஜெயிது மேல